சென்னை வடபழனி அருள்மிகு ஆதிமூல பெருமாள் திருக்கோயில் MASI MAGAM பௌர்ணமி தரிசனம். நல்லோர் நினைத்த பிறகு அழகாக அந்த பௌர்ணமி நிலவு தெரியுது பாருங்க. மரங்களுக்கு இடையில், ஆலமரம் அரச மரங்களுக்கு இடையில் அருமையாக இருக்குது. அற்புதமான காட்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சாமி அம்மன் சொன்ன வீட்டில் குட்டியாட்டம் இருக்கு. நல்லா சரிதா? சூப்பர். ஏன்னு சொல்லக்கூடாது தாத்தா.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஐ ம் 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 நீ இங்கே நில்லு, இங்கே நில்லு. ஓடியா. ஆ ஆ சரி, நான் போகணுமா? அம்மா, நீ அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட அம்மாட்ட போ, அம்மாட்ட போ.
நீங்க வாங்க போங்க சொல். தாத்தா நீங்க வாங்க, நீங்க போங்க சொல்.
யாரு?
ரெண்டு குடுமி போட்டிருக்கேன்.
ரெண்டு குடுமி.
அங்க
எங்கேருந்து எங்கேருந்து எடுக்கணும்? எங்கேருந்து எடுக்கணும்?
ஓடி பிடிச்சி விளாடணுமா?
ஓம் அண்ணாசாமி, ரத்தனசாமி, பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்களால் உருவானது வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். பழனியிலிருந்து வடபழனி மன்னிக்கவும் தென்பழனி ஆண்டவர் படத்தை கொண்டு வந்து தன்னுடைய குடிசை வீட்டில் வைத்து பாவாடம் தரித்தல் என்ற முறையில் நாக்கை அறுத்து ஆணிப்பாதமில் நின்று தவம் செய்து வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலை தன்னுடைய குடிசையில் ஆரம்பித்தவர் அருள்மிகு அண்ணாசாமி நாயக்கர் அவர்கள். பிறகு அவருக்கு துணையாக வந்தவர் ரத்னசாமி செட்டியார். அவர்தான் தன்னுடைய குரு ஆணிப்பாதமில் நின்று தவம் செய்து திருக்கோயிலை உருவாக்கியதால் வடபழனி முருகனுக்கு காலில் பாதரட்சை அமைத்து சிலை வடிவம் செய்து திருக்கோயிலை உருவாக்கியவர். திருமுருகன் சிலை வடிவத்தை உருவாக்கியவர் இரண்டாவது வந்த சித்தர் ரத்னசாமி செட்டியார். மூன்றாவது வந்தவர் பாக்கியலிங்க தம்பிரான். இந்த மூன்று சித்தர்களும் தங்களுடைய நாவினை அறுத்து ஆணிப்பாதமில் நின்று தவம் செய்து, அத்துடன் வடபழனி முருகனும் ஆணிப்பாதமில் நின்று தவம் செய்கிற ஒரு அற்புதமான காட்சியை வேறு எங்கு நீங்கள் பார்க்க முடியாது. உலகத்தில் எல்லா முருகன் திருமேனிகளும் வெறுமனே பாதரட்சை இல்லாமல் தான் இருக்கும்.
இப்படி அற்புதங்கள் நடப்பது வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் மட்டும்தான். 3 சித்தர்கள் தவம் செய்த இடம். MASI MAGAM புறப்பாடு. நன்றி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தர்களுடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.